மக்களே அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க ஒரு தருணம். இன்று கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நாளைக்கு விண்ணில் ஏவ போகிறாங்க. Chandrayaan three G S L V Mark three rocket உதவியோடு அதை ஏவ போகிறாங்க. chandrayaan three எல்லாருக்குமே தெரியும். chandrayaan ஒன்று ரெண்டு எந்த அளவிற்கு பேசப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதையே chandrayaan த்ரீயை வந்து ஒட்டுமொத்த உலகமும் இந்தியாவும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்குன்னா அதற்கான எக்ஸ்பிளனேஷன்லாம் சொல்கிறேன். இதற்காக கவுண்ட் டவுன் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது மொத்தம் எத்தனை நாள் டியூரேஷனில் நிலாவை போய் அடைய போகுது? நீங்கள் இப்போ இந்த நிலா அப்படின்னு எடுக்கும்போதே உங்களுக்கு நிறைய கேள்வி வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அமெரிக்கா அப்போலோ விண்கலத்தின் மூலம் மனிதர்களே நிலாவுக்கு அனுப்பிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பதுனா ஒரு ஐம்பது வருடம் வந்து இடைவெளி. நம்ம இன்னும் விண்கலத்தை அனுப்பிட்டு ஒரு செயற்கைக்கோள் அனுப்புறதுக்காக இவ்வளோ ஒரு போராட்டம் அப்படின்னா அதில் பல கேள்விகள் இருக்குது. பொருளாதாரங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. நம்ம கிட்ட எவ்வளோ தூரம் விண்வெளி பயணம் நம்ம வந்து முன்னேறி வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டில் chandrayaan ஒன்று அனுப்பும்போது நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு எவ்வளோ அப்கிரேட் ஆகிருக்கும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இது உங்களுக்கு புரியும். ஆனால் எல்லாருமே ஒரு யூஸ்வலாக கேட்குற ஒரு கேள்வி என்னென்னா, இதெல்லாம் முதல்ல தேவையா? நம்ம இருக்க பூமி இன்னும் அழகாக வச்சுக்கலாம், இந்த மாதிரி விண்வெளி சார்ந்த ஒரு ஆராய்ச்சிகள், நிலாவுக்கு போய் ஆராய்ச்சி பண்ணுறதெல்லாம் தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்பொழுது நீங்கள் ரொம்பவே சிம்பிளாக யோசிச்சுக்கலாம். அதாவது ஒரு டெக்னாலஜி உள்ளே வரும்பொழுது இது தேவையா? ஒரு மொபைல் ஃபோன் வரும்பொழுது அடுத்த மொபைல் ஃபோன்லேருந்து அடுத்த அப்கிரேட் வெர்ஷன், அதுக்கு அடுத்த அப்கிரேட் வெர்ஷன். இப்போ நீங்கள் திரும்பி பார்க்கும்போது அன்னைக்கு வேணும் அப்படி வேணாமா, ஐ மீன் இந்த வேணுமா வேணாமான்னு ஒரு கேள்வியில் இருந்தது இன்னைக்கு உங்கள் அத்தியாவசியமாக மாறி இருக்கும். அதுபோல தான் இந்த விண்வெளி துறை சார்ந்த இந்த செயற்கைக்கோள், இந்த டெக்னாலஜி எல்லாமே ஒரு நாள் கண்டிப்பாக தேவைப்படும். அதை தான் இந்த பயணம் தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதன் காரணமாக தான் நான் பேசுகிறேன், உங்களுக்கு வீடியோ வருது. இந்த டெக்னாலஜி உங்களுக்கு தெரியப்படுதுன்னா அதனுடைய பங்களிப்பு இருக்குது. இதை தான் இந்த சந்திராயனும் தேவை அப்படிங்கிறது தான். ஸோ முதல்ல chandrayaan ஒன்றுலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். chandrayaan ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டில் லான்ச் பண்ணும்போது அப்போ உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். மயில்சாமி அண்ணாதுரை அப்படிங்கிறவர் தான் திட்ட இயக்குனராக இருந்தார். அப்போ அந்த நியூஸ் பேப்பர்ஸில் எல்லாருமே நம்ம நிறைய எழுதும் பொழுது இந்த chandrayaan ஒன்று திட்டத்தோடைய என்ன, நிலாவில் வந்து தண்ணி இருக்கா இல்லையா, இப்போ தண்ணி இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்னு நிறைய எழுதிட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் ஒரு நிறைய இடைவெளி, ஒரு பதினோரு வருட இடைவெளி. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலை இருபத்தி ரெண்டில் chandrayaan டூ இந்த திட்டம் வந்து போகுது. போகும்போது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபெயிலியர் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது போகுது, நிலாவை அடைஞ்சிருது. அடைஞ்சதுக்கப்புறம் அந்த லேண்ட் ஆகும் இல்லையா, அந்த லேண்டர் வந்து செயலிழந்துருது. செயலிழந்தது மீன் ஒரு கிராஷ் ஆயிடுது. அதன் காரணமாக அந்த தகவல் தொடர்பு நமக்கு கிடைக்கல. இது உங்களுக்கு சரியாக நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நான் ஜஸ்ட்டு ஸோ சொல்லும்போது கூட உங்களுக்கு கிரிக்கெட் பார்த்தவங்களாம் ஞாபகம் இருக்கும். இந்தியா அந்த வேர்ல்டு கப்பில் தோற்று போயிடும், அந்த ஒரு ஃபீல்டில் இருந்தாங்க. அதற்கு பிறகு இந்தியா விண்வெளித்துறையில் இந்த ராக்கெட் கண்டிப்பாக போயிடும், ஒரு சக்ஸஸ், chandrayaan டூ மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எல்லாம் சரியாக போயிட்டு இருந்தது. நாற்பத்தி ஏழு நாள் எல்லாமே சரியாக போயிட்டு இருந்தது. நாற்பத்தி எட்டாவது நாள் சரியாக போகலை அப்படின்னு சொல்லி ஆகணும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நிலாவுடைய மேற்பரப்பில் அந்த லேண்டர் போகும் பொழுது கிராஷ் ஆகிடுது. சரியாக சாஃப்ட் லேண்ட் ஆகலை. அங்கே அந்த பாறைகள் மீது சாஃப்ட் லேண்ட் ஆகலை, தகவல் தொடர்பு இல்லாமல் போயிடுது. அந்த பாகங்களை கூட கண்டுபிடிக்க நாங்கள் முயற்சி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாசாவும் ட்ரை பண்ணாங்க, இஸ்ரோவும் ட்ரை பண்ணாங்க. அதை கடைசியில் சென்னையை சேர்ந்த ஒருத்தர் தான் கண்டுபிடிச்சார், டிசம்பர் மாதத்தில் கண்டுபிடிச்சிருப்பாரு. அது கூட அந்த பாகங்கள்லாம். அதற்கு பிறகு இந்த Chandrayaan டூவில் என்ன தவறு நடந்ததோ அது நடக்கக்கூடாது, Chandrayaan த்ரீயை ரொம்பவே வெற்றிகரமாக முடிக்கணும் அப்படின்ட்டு ஒரு நாலு வருஷம் எடுத்துக்கிட்டாங்க. அன்றைய இஸ்ரோ தலைவராக இருந்தவர் சிவன். அப்போ கூட நம்ம பிரதமர் மோடி அவர்கள்லாம் போயிட்டு கட்டி பிடிக்கும் போது அழுத அந்த காட்சிகள்லாம் உங்களுக்கு நினைவு இருக்கும். அந்த மீம்ஸில் வந்த காட்சிகள்லாம் உங்களுக்கு நினைவு இருக்கும். அதாவது அந்த ரோ அந்த லேண்டர் இருக்கு இல்லையா, போய் நிலாவுடைய மேற்பரப்பில் வந்து லேண்ட் ஆயிரணும், விட்றாதரா தம்பி, எப்படியாவது போயிரு அப்படிலாம் நம்ம நிறைய மீம்ஸ்க்கெல்லாம் அன்னைக்கு இடையில ஞாபகம் இருக்கும். அதற்கு பிறகு நாலு வருடம் அப்படியே அமைதியாக இருந்தது. இன்று இஸ்ரோவால் நம்ம பெருமைப்படக்கூடிய ஒரு தருணம் Chandrayaan three நாளைக்கு போகுது. முதல்ல இந்த ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது Chandrayaan ஒன்று எழுபத்தி ஏழு நாள், Chandrayaan இரண்டு நாற்பத்தெட்டு நாள், Chandrayaan three நாற்பது நாள். இப்போ இந்த உங்களுக்கு டே குறைய குறைய ஒரு டவுட், அதாவது நம்ம அப்கிரேட் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேயே நிலாக்கு மனிதன் அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அமெரிக்கா அனுப்பிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க போயிட்டு வந்த டியூரேஷன் எத்தனை நாள்னு பார்த்தீங்கன்னா வெறும் நாலு நாள். அதாவது போகிறதுக்கு நாலு நாள், வர்றதுக்கு நாலு நாள், ஒரு எட்டு நாள் சம்திங் ஒரு கால அளவில் இருக்கும். அதாவது எட்டு நாள் ஒரு மணி நேரங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ அவங்க எட்டு நாளில் போயிட்டு வந்துட்டாங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருக்கோம். நம்மளால் போயிட்டு போயிட்டு வர முடியல. நம்ம இன்னும் மனுஷனே அனுப்பல. முதல்ல அங்கே ஒரு செயற்கைக்கோளை அனுப்புறதுக்கு நாற்பது நாள் தேவையா அப்படின்னா நம்ம பயன்படுத்துகிற முறை, நம்ம கிட்ட இருக்க விண்கலன்கள், இதெல்லாம் அந்த ஏவுகணைகள்லாம் இதெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ நம்ம அனுப்புறது வந்து நம்மள்ட்ட ஜிஎஸ்எல்வி மார்க் த்ரீ அதில் தான் நம்ம அனுப்புகிறோம் இல்லையா. ஸோ இதோடைய ஒட்டுமொத்த எடை இங்கேருந்து போதில் Chandrayaan த்ரீயோட ஒட்டுமொத்த எடை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூத்தி எண்பது டன். ஆனால் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அப்போல்லோ பதினொன்னுடைய ஒட்டுமொத்த எடை ரெண்டாயிரத்தி எட்நூறு டன். அதில் எண்பது சதவீதம் எரிபொருள் நிரப்பியிருப்பாங்க. இங்கே அந்த எரிபொருளோட அளவு குறைவு. ஸோ இந்த ரேஷியோ தான் மாறுது. நம்ம பயன்படுத்துகிற முறை இங்கேருந்து ராக்கெட் நேராக அப்படியே போயிட்டு நிலாவில் போய் லேண்ட் ஆகிற மாதிரிலாம் இருக்காது. இதுக்கு ஒரு சில முறைகளை பயன்படுத்துவாங்க. இதை நம்ம ஒரு சின்ன சயின்ஸில் படிச்சிருப்போம், அப்போ புரியாது. அதற்கான இமேஜ்களை தர்றேன். அது எப்படின்னா, பூமி இப்படி இருக்கும் அப்படின்னா பூமியை சுற்றி வரும். முதல்ல இந்த விண்கலம் நேராக நிலாவை நோக்கி பயணிக்காது, பூமியோடைய சுற்றோட்ட பாதையில் சுற்றும். அது எப்படின்னா ஒரு நீள்வட்ட பாதையில் சுற்றும். அதாவது பூமியோட ஒரு எண்டை பக்கம் குறைவான தூரத்துலையும் இன்னொரு பக்கத்தில் தூரத்தை அதிகப்படுத்திக்கிட்டே போகும். இப்படி ஒரு நம்ம ஒரு இப்படி சுற்றும் பொழுது டக்குன்னு இன்னும் கொஞ்சம் தூரங்களை அதிகரிப்பாங்க. தூரங்களை அதிகரிக்க அதிகரிக்க பூமியிலிருந்து நீள்வட்ட பாதையில் ஒரு குறிப்பிட்ட ஹைட் அடையும். அப்போ பூமியோடைய அந்த ஈர்ப்பு விசையும் நிலாவோட ஈர்ப்பு விசை ஒரு மையப்பகுதி வரும் இல்லையா, அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் புவி ஈர்ப்பு விசையிலிருந்து நிலாவுக்கு போயிடும். அதாவது நிலாவுடைய சுற்றுவட்ட பாதையை போய் சுற்ற ஆரம்பிச்சிடும். அந்த நிலாவுடைய சுற்றுவட்ட பாதையும் சேம் நீள்வட்ட பாதையில் சுற்றும். அப்போ டிஸ்டன்ஸை குறைச்சிக்கிட்டே வருவாங்க. டிஸ்டன்ஸை குறையும் பொழுது நிலாவை நோக்கி அருகில் பயணிக்க தொடங்கும். ஸோ அங்கே போனதுக்கப்புறம் தான் நிலாவை வந்து கம்ப்ளீட்டாக சுற்றிக்கிட்டு இருக்கும். அதற்கு பிறகு லேண்ட் பண்ணணும். அதாவது சந்திரன் நம்ம என்ன திட்டத்திற்காக அனுப்புகிறோமோ, என்ன ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக அனுப்புகிறோமோ அந்த விண்கலன் போயிட்டு நிலாவில் போய் மேற்பரப்பில் தரை இறங்கணும். தரை இறங்கி ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளணும். இதுதான் தட் அதாவது திட்டம் வந்து சக்ஸஸ் ஆகுதா இல்லையா அப்படிங்கிற ஒரு நேரம். லாஸ்ட் டைம் எல்லாமே சரியாக போச்சு, ஆர்பிட்டர் சுற்ற ஆரம்பிச்சது. அந்த லேண்டர் ஆகிற டைமில் அந்த விக்ரம் லேண்டர்னு நினைக்கிறேன் பெயர். ஸோ அது லேண்ட் ஆகும்போது தான் கிராஷ் ஆயிருச்சு. ஸோ அந்த தொழில்நுட்ப கோளாறுனால இந்த திட்டம் வந்து ஆல்மோஸ்ட் லைட்டாக ஒரு ஃபெயிலியர் அப்படிங்கும்போது ரொம்பவே மனசு கஷ்டமாயிருச்சு, எல்லாருமே அழுக தொடங்கினாங்க. ஆனால் இன்று Chandrayaan த்ரீல அந்த தவறு நடக்கவே நடக்காது அப்படின்னு நூறு சதவீதம் உறுதியாக நம்பலாம். ஏன்னா அந்தளவுக்கு அதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த எல்லா நெகட்டிவிட்டி எல்லாமே சரி பண்ணியாச்சு, சென்சார்ஸ்லேருந்து எல்லாமே சரி பண்ணியிருக்காங்க. ஒரு பேக்கப் பிளானாக இருக்கட்டுமே, அட இது நடந்தால் அது பின்னாடி வந்து காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய பேக்கப் பிளான்ஸை சேர்த்துருக்காங்க. இதன் காரணமாக இந்த முறை கண்டிப்பாக லேண்டர் சாஃப்ட் லேண்டிங் ஆகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ரோவர் தன்னுடைய பணிகளை செய்யும். அதாவது நிலவுலோட மேற்பரப்பில் போயிட்டு நம்ம என்னென்ன ஒரு ஆராய்ச்சிகளுக்காக அனுப்பியிருக்கோமோ அந்த ஆராய்ச்சி எல்லாத்தையுமே அது கலெக்ட் பண்ணும். கலெக்ட் பண்ணிட்டு நமக்கு அங்கேருந்து அனுப்பும். இது வந்து நிலாவில் வந்து நிலாவுடைய அந்த மண், அங்கே இருக்க கனிம வளங்கள் என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்குது, நிலாவில் தண்ணி இருக்கா இல்லையா, எல்லா விஷயங்களுமே ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு பெரிய உந்து சக்தியாக இருக்கும். அதை தாண்டி இந்தியாவுடைய விண்வெளி பயணத்தில் இந்த chandrayaan 3 ஒரு பெரிய ரோல் இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மங்கள்யான் செவ்வாய் கிரகத்திற்கு அனுப்பியிருந்தோம். மங்கள்யான் உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அது அமெரிக்கா ஒரு விண்கலம் அனுப்பியிருந்தாங்க. அதை விட ஒரு குறைவான பட்ஜெட்டில் தான் அது பண்ணாங்க. அதுக்காகவே ஒட்டுமொத்த உலகமே இந்தியாவை பாராட்டுச்சு. அதாவது நம்ம ஊரில் வந்து ஒரு இதை இஸ்ரோ விஞ்ஞானிகளே ஒருத்தர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஒரு ராக்கெட் சார்ந்த ஒரு படம் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காசை விட நாங்கள் அனுப்புகிற விண்கலத்துடைய அந்த காஸ்ட் வந்து ரொம்பவே கம்மி அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம அந்த திட்டத்திற்காக எவ்வளோ பணம் செலவு பண்ணுறோம்னு இருக்குல்ல, அதை பொறுத்து தான் இந்த டியூரேஷன், நம்மகிட்ட இருக்க ராக்கெட்ஸ், இதை பொறுத்து தான் அந்த நாட்கள் அது நிர்ணயிக்க முடியும். Chandrayaan த்ரீல ஒன்றும் மனிதன் அனுப்பலையே, அதான் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேயே அமெரிக்கா வந்து மனுஷங்கள்லாம் அனுப்பிட்டு வந்துட்டாங்களே, அப்புறம் ஏன் அது இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்னா நான் chandrayaan 3 குறித்து இதில் பேசுகிறேன். அந்த அப்போலோ விண்கலத்தில் ஒரு மூன்று பேர் போயிட்டு வந்தாங்க இல்லையா, அமெரிக்காக்காரங்க மூணு பேர் போயிட்டு வந்தாங்க. ஆம்ஸ்ட்ராங், ஆல்ட்ரின், இன்னொருத்தர். ஸோ ரெண்டு பேர் அந்த நிலாவுடைய மேற்பரப்பில் காலடித்தடம் வச்சிருப்பாங்க, இன்னொருத்தர் அதை சுற்றி மற்ற வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்போ பயங்கரமான சர்ச்சை, இன்னை வரைக்குமே நிலாவுக்கு அவங்க போகவே இல்லை, ஒரு ஹாலிவுட் ஸ்டுடியோவில் வந்து ஷூட்டிங் எடுத்துட்டாங்க அப்போல்லாம் நிறைய சர்ச்சைகள் இருக்குது. ஆனால் போயிட்டு வந்தாங்க அப்படிங்கிறக்கான ஆதாரங்களையும் அவங்க நிறைய தர்றாங்க. அங்கேருந்து நிறைய விஷயங்களை கலெக்ட் பண்ணிட்டு வந்தாங்க. அங்கே அந்த பாறை, மண் துகள் அதெல்லாமே இன்னுமே சீக்கிரட்டாக சீல் வச்சு பாதுகாத்துட்டு இருக்காங்க. நிறைய ஆராய்ச்சிகள் அது இன்றளவும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்குது. அன்னைக்கு நிறைய சர்ச்சைகள், அதாவது காலடி தடம், நிலாவில் முதன் முதலாக மனிதன் பதித்த காலடி தடம் அப்படின்ட்டு ஒரு ஃபோட்டோ வந்தது. இப்போ அதை பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, நிலாவில் தான் தண்ணி இல்லைல்ல, நிலாவுடைய மேற்பரப்பில் முதல்ல நிலாவில் காற்றே இல்லை, அப்புறம் எப்படி கொடியை செஞ்சது, அப்புறம் எப்படி காலடி தடம் வச்சிங்க அப்படின்னு ஒரு நிறைய கேள்விகளை கேட்பாங்க. ஸோ அதற்கு வந்து சயின்டிஸ்ட் நிறைய விளக்கம் கொடுத்தாங்க. அதாவது கொடி அப்படி மடித்து எடுத்துகிட்டு போனோம், அங்கே போகும்போது அந்த விந்து அந்த உந்து சக்தியில் அந்த உந்து விசையில் வந்து அது பறந்த மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்துருக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்ததான் இன்னும் நிறைய கேள்வி கேட்டாங்க, பின்னாடி எந்த நட்சத்திரமே இல்லையே, அப்போ இது எடுக்கப்பட்ட ஒன்று தானே அப்படிலாம் நிறைய கேட்டாங்க. அதற்கான விளக்கங்கள் எல்லாமே கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மனிதன் போயிட்டு வந்துட்டான். இப்போ நம்ம ஒரு ஒரு விண்கலன் அனுப்பிட்டு ஒரு செயற்கைக்கோளை அனுப்பிட்டு அது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு ஒரு காத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம இன்னும் ஆராய்ச்சியில் பின்தங்கி இருக்கோமான்னு கேட்டால் பொருளாதாரத்தின் அடிப்படையில் இதை எடுத்துக்கலாம். அதாவது அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவிற்கு அடுத்து நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு மீன் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம். ஸோ நம்ம அந்த பொருளாதாரத்துடைய வளர்ச்சியை பொறுத்து இந்த திட்டங்கள் ரொம்பவே சீக்கிரம் நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா அந்த காஸ்ட் அப்படிங்கிற ஒரு நிறைய விஷயம் இருக்குல்ல, அதுக்காக நம்ம செலவழிக்கிற பணம்னு ஒன்று இருக்குது, அந்த காலம் இதை பொறுத்து தான் இதெல்லாம் மாறுபடும். அது உங்களை வீடியோ முழுசாக பார்க்கும்போது புரியும்னு நினைக்கிறேன். நிலாவுடைய மேற்பரப்பில் நம்மளுடைய chandrayaan 3 அந்த லேண்டர் போய் இறங்கிருச்சு அப்படின்னா உலகத்துடைய நாலாவது நாடு அப்படிங்கிற ஒரு பெருமை நமக்கு கண்டிப்பாக வரும். ஆல்ரெடி அமெரிக்கா பண்ணிட்டாங்க, ரஷ்யா பண்ணிட்டாங்க, சீனாவும் பண்ணிட்டாங்க. ஸோ நாலாவது நாடுங்கும்போது உலக தரவரிசையில் நம்ம நாலாவது இடத்துல இருக்க மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தும் பொழுது ஒட்டுமொத்த உலகத்தில் இந்தியாவுடைய மதிப்பு இன்னும் அதிகரிக்கும் விண்வெளி துறை சார்ந்து. அதுதான் இங்கேவும் நெக்ஸ்ட்டு விண்கலம் மூலயமா நம்ம வந்து விண்வெளிக்கு வந்து ஒரு மனிதனை அனுப்பிட்டு ரிட்டர்ன் வர வச்சுட்டோம் அப்படின்னா அது அடுத்த மைல்கல்லை அடையும். அதற்கான முயற்சிகள் தான் இந்த chandrayaan three ஒட்டி நடக்க போகுது. இப்போ அந்த chandrayaan three வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அடுத்த திட்டமும் வெற்றி அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துக்கலாம். அதுக்கு எல்லா வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. முதல்ல ரோபோஸ் முதல்ல எல்லாத்தையும் செட் பண்ணி முடிச்சுட்டு ரோபோ அனுப்பி பார்ப்பாங்க. ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் மனிதர்களை அனுப்புவாங்க. ஒரு ரெண்டு மூணு வாரம் ட்ரையல் பார்ப்பாங்க. ட்ரையல் பார்த்துட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த முறைக்கு வருவாங்க. அதற்கு பிறகு சூரியனை ஆதித்யா அப்படிங்கிற செயற்கைக்கோள் மூலம் போயிட்டு ஆராய்ச்சி பண்ண போகிறாங்க இல்லையா? அந்த திட்டங்கள்லாம் அடுத்தடுத்து இருக்குது. இந்த திட்டங்கள் எல்லாத்தையுமே செயல்படுத்தணும் அப்படின்னா முதல்ல இந்த chandrayaan three முடிக்கணும். இத்தனை நாள் ஒரு நாலு வருஷம் காத்துட்டு இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி மூணு வரையும் காத்துக்கிட்டு இருந்த அந்த நாள் வந்துடுச்சு. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதில் நம்ம ஒரு விஷயத்தில் பெருமைப்படலாம். என்ன அப்படின்னா chandrayaan ஒன்னுடைய திட்ட இயக்குனராக மயில்சாமி அண்ணாதுரை இருந்தார். அவர் ஒரு தமிழகத்தை சேர்ந்தவர். chandrayaan டூவில் வந்து வனிதா முத்தையா அப்படிங்கிறவங்க இருந்தாங்க. அவங்களும் ஒரு தமிழகத்தை சேர்ந்தவர். அதுலேயும் பெருமைப்படலாம். இந்த மூன்று, அதாவது மூன்றாவது chandrayaan மூன்றுடைய திட்ட இயக்குனர் அப்படிங்கிறது வீரமுத்துவேல், விழுப்புரத்தை சேர்ந்தவர். அவரும் ஒரு தமிழர் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஒரு பெருமை அடையலாம். ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய தருணமாக இது அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த chandrayaan three ஒரு சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தே சந்தேகமே வேணாம். ஸோ அந்த சந்தோஷப்படுற தருணத்திற்காக நாமளும் காத்திருப்போம். இன்னும் ஒரு நாற்பது நாளில் அந்த லேண்டர் இறங்கிருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். ஸோ இது சார்ந்து உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் போட்டு வைங்க. அடுத்த வீடியோ இது சார்ந்து பண்ணோம் அப்படின்னா அதை கிளியர் பண்ணுற மாதிரி போடலாம். நன்றி.